ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பட்ஜெட் 2026 தமிழ்நாட்டுக்கான முக்கிய அறிவிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2026-27 நிதியாண்டிற்கான மத்திய பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். இதில் தமிழ்நாட்டுக்கான முக்கிய அறிவிப்புகள் பலவற்றை கொண்டிருந்தது. முதலில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் ஒடிசாவில் கனிம வள மையங்கள் அமைக்கப்பட்டு அரிய வகை கனிமங்களை ஆய்வு, உற்பத்தி செய்யும் பணிகள் நடத்தப்படும். நாட்டில் 7 இடங்களில் அதிவேக ரயில் பாதைகள் உருவாக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் சென்னை பெங்களூர், ஹைதராபாத் சென்னை போன்ற வழித்தடங்கள் அடங்கும். தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூர் உட்பட 15 இடங்களில் கலாச்சார மையங்கள் அமைக்கப்பட உள்ளன. மேலும் பொதிகை மலையில் மலையேற்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும். பழவேற்காடு ஏரியில் பறவை கண்காணிப்பு மையம் உருவாக்கப்பட உள்ளதாகவும், மாநிலத்தின் கோயில் நகரங்கள் மற்றும் இரண்டாம் மூன்றாம் நிலை நகரங்களில் உள்கட்டமைப்பை வலுப்படுத்த அடுத்த 5 ஆண்டுகளில் 20,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் பட்ஜெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முக்கிய தேங்காய் உற்பத்தி பகுதிகளில் உற்பத்தியை அதிகரிக்க மற்றும் மேம்படுத்த மரக்கன்றுகள் நடப்பு ஊக்குவிப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஒடிசா, தமிழ்நாடு ஆம்பூர் இடையே புதிய நீர்வழிப்பாதை திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இறுதியாக நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் மாணவிகள் மற்றும் பெண்கள் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் விடுதிகள் மற்றும் சி மார்ட் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன. இதற்கு முன்பே தமிழ்நாடு அரசு பெண்களுக்காக பிரத்யேக விடுதிகளை உருவாக்கி வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதுபோன்று பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம்.